ஹாய் குட்டீஸ், எல்லாருக்கும் wish you happy new year. இந்த புத்தாண்டு உங்கள் வாழ்க்கையில் எல்லா விதமான ஆசீர்வாதங்களோட கர்த்தருடைய கரத்தை பற்றி கொண்டு நடப்பீர்கள் என்று சொன்னால் நீங்கள் மிகவும் பலுகி பெருகி ஆசீர்வாதங்களால் நிரப்பப்படுவீர்கள். இன்றைக்கி ஒரு கதை தான் சொல்ல போகிறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது கதையாகவும் இருக்கலாம், உங்களுக்கு அட்வைஸ் இல்லை பிள்ளைங்களா, உண்மையான சம்பவம். எங்கள் உண்மையாகவே இது நம்ம நினச்சி பார்க்குறப்போ ரொம்ப ரொம்ப சந்தோஷமான வருடம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டை கடக்க செய்த கர்த்தர் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டையும் நம்மளுக்கு எல்லா சுகமும் பலமும் பெற்று நம்மளை என்ன பண்ணுவார்? சுகபல ஜீவனோடு நடத்துவார். எப்பொழுது அப்படின்னு பார்க்குறப்போ மீகா ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை பார்த்தீங்கன்னா, மனுஷனே நன்மை இன்னதென்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார், நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதை அல்லாமல் வேறு என்னத்தை கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார். கேட்டிங்களா பிள்ளைங்களா? இந்த வசனம் உண்மையாகவே மிக அருமையான வசனம். அதாவது நம்ம அவர் அவருக்கா அவர் நமக்காக எவ்வளவோ பண்ணியிருக்காரு, நம்மளை வாழ வச்சிருக்கார், நமக்காக பாடுகள் அனுபவிச்சிருக்கார், நமக்காக உயிரை கொடுத்துருக்கார், நமக்காக என்னென்னவோ செய்து பார்த்துட்டார். ஆனாலும் மன கடினம் உள்ள இருதயத்தை உடையவர்கள் நம்ம. ஆனால் நம்முடைய இருதயத்தை அந்த நேரத்தில் மட்டும்தான் பிள்ளைங்களா நம்ம அந்த கதையோ சரி, ஆண்டவருடைய வேத வசனங்களையும் சரி, அவர் பட்ட பாடுகள், அவருடைய பிறப்பெல்லாம் நம்ம அந்த நேரத்தில் மாத்திரம்தான் ஒரு நாளைக்கும் ரெண்டு நாளைக்கும் நம்ம கடைப்பிடிக்க முடியும். அதுக்கப்புறம் நம்முடைய விருப்பப்படி நாம் என்ன நினைக்கிறோமோ அதுதான் நடக்கணும். பார்த்தீங்களா, ஒரு தகப்பன் தன் பிள்ளைகள் எப்படி வாழணும்னு ஆசைப்படுவார். தன் பிள்ளைங்க நல்லா இருக்கணும், தன்னை காட்டிலும் எல்லா வசதி வாய்ப்புகளோட தங்களுடைய பிள்ளைகளின் எதிர்காலம் ஆசீர்வாதமாக இருக்கணும்னு தான் ஒரு தாயும் தகப்பனும் நினைப்பாங்க பிள்ளைங்களா. அதே அவங்களுக்கு வயசாயிட்ட பிறகு, அப்பா நீ எனக்காக என்னென்னவோ செய்திருக்க, எவ்வளவோ பாடுகள் பட்டிருக்க, என்னை படிக்க வச்சிருக்க, எனக்கு காரு, பங்களா, அழகான மனைவி, பிள்ளைகள் எல்லாமே எனக்கு கொடுத்துருக்க, ஆனால் நான் என்ன பண்ணுறேன், நன்றி கடனாக உங்களுக்கு என்னப்பா செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு உலக பிரகாரமான வாழுகிற தகப்பன், நமக்காக அவ்வளோ பாடுபடுகிற தகப்பன் நமக்கு செய்த நன்றியை கூட நம்ம என்ன பண்ணுறதில்ல, தகப்பன் இடத்துல விசாரிக்கிறது இல்லை. அவர் வயசான காலத்தில் நாம் என்ன பண்ணுறோம், அப்பா சின்ன வயசில் இருக்கப்போ எனக்கு பிடிச்சதெல்லாம் பார்த்து பார்த்து செய்தீங்களே, நீங்கள் வயசாயிட்டீங்க, உங்களுக்கு என்னப்பா பிடிக்கும், உங்களுக்கு என்ன வேணும், உங்களுக்கு என்ன வேணும்னு எந்த மகனாவது மகளாவது தன் தாய் தகப்பனை கேட்டிருக்காங்களா? உண்மையாகவே நம்ம சிந்திக்க வேண்டிய விஷயம் பிள்ளைங்களா. சிறு வயது முதல் நம்ம பிறந்ததுலேருந்து ஈ எறும்பு கடிக்காமல் நம்மளை கஷ்டப்பட்டு படிக்க வச்சு கடன்களை பெற்று எவ்வளவோ பாடுகள் பெற்று நம்மளை வளர்த்து ஆளாக்கிய பெற்றோர்களை நம்ம எந்த வகையில் மதிப்பு தரோம் பிள்ளைங்களா? யோசித்து பார்த்தோம்னா மிகவும் கடினமான காரியம். அநேக பெற்றோர்களை அனாதை விடுதிகளில் விடுவதற்கு காரணம், முதியோர் இல்லங்களில் விடுவதற்கு காரணம் பிள்ளைகள் பெற்றோர்களின் நன்றி மறந்தவர்களாக இருக்கிறாங்க. நாமும் அப்படிதான் பிள்ளைங்களா. நம்மளை ஆண்டவர் எவ்வளோ சிறப்பாக நேர்த்தியாக படைச்சு கூட அவருடைய விருப்பத்தை நம்ம என்ன பண்ணுறதில்ல, நிறைவேற்றுறதே இல்லை. இப்படிப்பட்ட நன்றி கெட்ட குணமுள்ள மாந்தர்களாய் நாம் எப்பவுமே இருக்கக்கூடாது பிள்ளைங்களா. பாய் குட்டீஸ்.